பொதுவாக வந்து தொழில் செய்யக்கூடிய, சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு பௌர்ணமி மகாயாக பூஜைகள் செய்ய. இந்த பௌர்ணமி பூஜைங்கிறது எல்லா விதமான விஷயத்துக்கும் பண்ணலாம். அதுலேயும் வியாபார விருத்திக்கு பௌர்ணமிக்கு பூஜை செய்யும் போது பூர்த்தி பூரணம்னு பேர். செய்து சிறப்பு. இங்கே வந்தும் செய்துக்கலாம், நம்மளை வர சொல்லியும் செய்துக்கிறாங்க. அதனால ஒரே டைம் எல்லா பௌர்ணமிக்கும் ஒரு
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வணக்கம், வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர்.
சுவாமிஜி, சென்னையில் இருக்கிற நம்மளுடைய காமாக்கியா ஆலயத்தில் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பௌர்ணமி வியாபார விருத்தி பூஜை அப்படின்னு ஒன்று செய்கிறீங்க இல்லையா? இந்த பூஜைக்கான ஒரு விளக்கத்தை சொல்கிறீங்களா சுவாமிஜி?
பொதுவாக வந்து தொழில் செய்யக்கூடிய, சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு பௌர்ணமி மகாயாக பூஜைகள் செய்கிறது உண்டு. எப்போவுமே பௌர்ணமி அன்னைக்கு செய்யக்கூடிய பூஜைகளுக்கு பலன் அதிகம். அமாவாசைக்கு செய்கிற பூஜைக்கும் பலன் அதிகம். ஏன்னா அமாவாசைக்கு செய்கிற பூஜைகள் லிஸ்ட் கொஞ்சம் தனி, பௌர்ணமிக்கு செய்யக்கூடிய பூஜைகள் லிஸ்ட்டு தனி. இது ரெண்டு வேறுபாடு. ஆனால் ரெண்டுத்துக்கும் பலன் வேறு வேறு சம்பந்தமான இருக்கும். அது இந்த பௌர்ணமி பூஜைங்கிறது எல்லா விதமான விஷயத்துக்கும் பண்ணலாம். அதுலேயும் வியாபார விருத்திக்கு பௌர்ணமிக்கு பூஜை செய்யும் போது பூர்த்தி பூரணம்னு பேர். மலர்ந்த நாள், உயர்ந்த நாள், பூர்ணமான நாள், அதாவது நிறைவான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. பரிபூரணம்னு பேர். அதனால தான் பௌர்ணமி அன்னைக்கு நம்ம யாகம் செய்வது நல்லது. அது நிறைய நம்ம வந்து கோயிலில் இங்கே செய்துக்கிட்டு இருக்கிறோங்கிறத விட நிறைய இடங்களுக்கு போய் நான் செய்கிறது தான் அதிகம். பௌர்ணமிக்கு வந்து வியாபார விருத்திக்காக போய் நம்ம செய்து கொடுக்குறோம். இல்லை இங்கே வந்து செய்துக்கிறவங்களும் செய்திருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த பௌர்ணமி யாகம் அப்படின்னாலுமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும், வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யக்கூடியதாக இருக்கும். அதனால தான் பௌர்ணமி அன்னைக்கு யாகம் செய்யணும்னு சொல்லுவேன் நான். அவங்கவுங்க எல்லா ஊர்கள்லேயும் நல்ல திறமை வாய்ந்த நிறைய யாக செய்யக்கூடிய ஸ்கில்டெல்லாம் இருக்காங்க. அவங்கள அணுகி நம்மளும் பண்ணுறோம், நம்மளும் எல்லா ஊருக்கும் வந்து பண்ணித்தரோம், இங்கே வரவங்களுக்கும் பண்ணித்தரோம். அது மாதிரி சம்மந்தப்பட்டவங்களை அணுகி இந்த மாதிரி பௌர்ணமிக்கு எனக்கு வந்து ஒரு வியாபார விருத்தி யாகம் செய்து கொடுங்கன்னா செய்து தருவாங்க. அது எல்லா ஊர்லேயுமே இருக்காங்க. நீங்கள் அவங்கவுங்கள அவங்கவுங்கள நீங்கள் கண்டுபிடிச்சி நல்ல ஆளான்னு பார்த்து நீங்கள் செய்துக்கலாம். அப்படி செய்யறது சிறப்பு. இங்கே வந்தும் செய்துக்கலாம், நம்மளை வர சொல்லியும் செய்துக்கிறாங்க. அதனால ஒரே டைம் எல்லா பௌர்ணமிக்கும் ஒரே பௌர்ணமியில் எல்லாருக்கும் போய் செய்ய முடியாது இல்லையா? அந்தந்த ஊர்லேயே அவங்கவுங்க தெரிஞ்ச நபர்கள் இருக்காங்க, நிறைய ஸ்கில்டெல்லாம் இருக்காங்க. இந்த பௌர்ணமி யாகம் செய்கிறவங்க செய்துக்கலாம். செய்தோம்னா நமக்கு அந்த வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்தது தான் வியாபார விருத்தி ஹோமம்னு சொல்கிறது. அதுவும் பௌர்ணமி யாகத்தில். பௌர்ணமி யாகம் வியாபாரத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா நிறைய சுபகாரியங்களுக்கெல்லாம் செய்யலாம். வியாபாரத்தை பற்றி கேட்டதுனால சொல்கிறேன் நான். வியாபாரம் செய்கிறவங்க எல்லாருமே பௌர்ணமி அன்னைக்கு வியாபாரத்துக்கான யாகம் செய்துக்குங்க, அதுதான் நல்லது. நல்ல ஒரு விஷயம். எல்லா நாளும் செய்யலாம். பௌர்ணமி கொஞ்சம் கூடுதல் விசேஷம், இவ்வளோதான். தாராளமாக செய்யலாம். உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியுடைய பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுக்கிரகம் அடியேன் அக்னிருதனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் ஒன்று. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.